அதான்.
போக முடியாது, என்ன பண்ணுங்க? என்ன எது கத்துறீங்கப்பா?
என்ன? என்ன அடுத்து என்ன? ஏய் போடா, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அது எங்களை கடிக்குது, எங்க குழந்தை இங்க இருக்குது. போங்க, எடுத்துட்டு போங்க. இந்த சாப்பாடு வைக்கிற வேலை இங்க வைக்க கூடாது. கிளம்பிட்டே இருங்க, கிளம்பிட்டே இருங்க. இது போகுது. ட்விட்டர்ல நான் போட போறேன், பாத்துக்கிட்டே இரு. போலீஸ் வருதா இல்லையான்னு பாரு. ஏய் ஏய் ஏய், சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இரு. டேய் டேய் போடான்னு. ஜெயகாந்த் நீ பின்னாடி வா, ஜெயகாந்த் நீ பின்னாடி வா, நீ பின்னாடி வா. இதே வேலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, போயிட்டே இருங்க.
என்ன சொல்ல வரீங்க?
மாட்டேன். யாரு என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நாயை நீங்க தான் ஒரு தாட்டி
சரி, இத்தனை நாய்க்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நவரும். ஒரு நிமிஷம் நவரீங்க, இருக்கட்டும்.
என் வீட்டுல தானே போடுறேன், உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டனா? உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டா மட்டும் வாய் பேசுங்க. என் வீட்டுல தானே போடுற சாப்பாடு.
Right, okay.
கண்ணை ரோட்ல வச்சு ஓட்டுங்க.
ஓகே.
ஆ? கண்ணை நீங்களும் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறீங்களா? எல்லா நாய்க்குட்டியும்
சரிம்மா, ஓகே. நான் எங்க வீட்டுல சோறு போட்டு எங்க வீட்டுக்குள்ள வளர்க்குறேன். நான் என்ன சொல்றேன்னா, உங்க நான் சொல்றது கேளுமா, நீ நாய் வளர்த்துறல்ல, இந்த நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துன்னு சொல்றேன்.
ஓகே. சரி, நான் வீட்டுக்குள்ளார வச்சு வளர்த்திக்கிறேன். இது உங்க வீடு தானே?
இது உங்க வீடு இல்ல, இது ரோடு.
இது எங்க வீடு.
இப்ப வண்டி எங்க இருந்துச்சு? ரோட்ல தான் படுத்திருக்கு.
இப்ப உங்க வீட்டுக்கிட்ட தானே உங்க வண்டி நிறுத்துறீங்க?
ஆமா.
நாங்க வந்து ஏதாச்சும் இது பண்ணா அது ரோடு இல்லையா?
எது?
நாங்க வந்து ஏதாச்சும் நான் இப்ப வந்து வாமிட்
எங்க வீட்டுக்கு நீ எதுக்குமா வர? நான் ரோட்ல தானே போயிட்டு இருக்கேன். ரோட்ல வளர்த்தாதே சொல்றேன்.
ரோடு எல்லாருக்கும்
பாருங்க, இத்தனை நாய் இருக்கு பாரு, அங்க நாய் இருக்கு. எல்லாத்துக்கும் நீங்க சோறு அங்கதான் சோறு நவருங்க. ஏன் இந்த சாப்பாடு உள்ள வச்சு போடுறது?
தாராளமா எடுத்துக்கோங்க, இது என் வீடு தானே.
சாப்பாடு உள்ள வச்சு, இது எங்க வீடு இங்க இருக்கட்டும். நாய் நீங்க சோறு போடலாம், அது பாட்டு வேற எங்கேயா போயிருமில்ல.
என்ன சொல்லிருக்காங்க? எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கிட்ட வச்சு போடலாம்னு சொல்லி.
யார் சொல்லிருக்காங்க?
வீடு தானே.
யார்? இது வீடு இல்லம்மா உங்களுக்கு, இதோட முடிஞ்சு போயிருது. இப்ப நாய்க்கு வீடு விட்டா நீ சாப்பாடு போட்டா போதுமா?
சரி.
தங்க வைக்கிறது யாரு?
என்ன வேணா பண்ணிக்கோங்க.
தங்க வைக்கிறது யாரு? உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் பேர்ல இந்த மாதிரி பண்றதுனாலதான் எத்தனை குழந்தைகளை கடிக்குது, எத்தனை பெரியவங்களை கடிக்குது நாய்ங்க. ஏமா உங்களுக்கு பாசம்னா ரோட்ல வச்சு வளர்த்துங்கம்மா. நான் வேணாங்களே.
நாங்க இங்கதான் வச்சு
எங்க வளர்த்துறீங்க? எங்க வச்சு வளர்த்துறீங்க?
உங்களுக்கு கண்ணு பார்க்க.